எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Jeni. Welcome to Jeni's world. இன்னைக்கு நம்ம சிக்கன் ஷேஸ்வான் நூடுல் எப்படி செய்யலாம் நம்ம பார்க்கலாம். இது வரைக்கும் நீங்கள் ஜெனிஸ் வேர்ல்டை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்கள். சிக்கன் நூடுல் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சமான டிஷ்ஷு. ரொம்பவே ஈஸியாக சீக்கிரமாக நம்ம செய்யலாம். இந்த சேஷ்வான் நூடுல்ஸ் இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நம்ம சிக்கன் செஷ்வான் நூடுல்ஸ் எப்படி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வந்து என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ்ங்கிறத காட்டிக்கிறேன். இந்த செஸ்வான் சாஸ் வந்து வீட்லேயே நான் ரெடி பண்ணது. இதுக்கும் நான் தனியாக வீடியோ போட்டுறேன். இந்த சிக்கன் வந்து ஹாஃப் கேஜி போன்லெஸ் சிக்கனை soya sauce, salt, chilli powder மூணு போட்டு ஒரு மினிமம் ஹாஃப் அன் ஹவர் நீங்கள் மேரினேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நல்லா ஒரு ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டிங்கன்னு சொன்னால் இந்த சிக்கன் ரெடி ஆயிரும். அதுக்கப்புறமா அந்த பீசஸை நான் சின்னதாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இப்போ நம்முடைய சிக்கனும் ரெடி ஆயிடுச்சு. அதே மாதிரி வெஜிடபிள்ஸை நீங்கள் ஓரளவுக்கு பெருசாக கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன வெஜிடபிள்ஸ் வேணும்னாலும் எடுத்துக்கலாம். நான் இதில் கேரட்டு, கேப்சிகம், பீன்ஸ், அது கூட அனியன்ஸ் சேர்த்துருக்குறேன். அப்புறமா நம்ம ஸ்ப்ரிங் அனியன்ஸும் சேர்த்துக்கலாம் லாஸ்ட்டில். இது ஹக்கா நூடுல்ஸ். இந்த நூடுல்ஸை நம்ம நல்லா குக் பண்ணி எடுத்துருக்குறோம். நல்ல பாயிலிங் வாட்டரில் ஒரு டேபிள் ஸ்பூன் நீங்கள் ஆயில் போட்டு இந்த நூடுல்ஸை பிச்சு போட்டு ரெண்டு கொதி நல்லா கொதிச்சுட்டு திருப்பி நீங்கள் ரன்னிங் வாட்டரில் இதை வாஷ் பண்ணி எடுத்து வச்சிட்டிங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி நூடுல்ஸ் நமக்கு நல்லா லூஸாக கிடைக்கும். செஸ்வான் சிக்கன் நூடுல்ஸ் எப்படி செய்யலாம் நம்ம பார்க்கலாம். ஒரு பெரிய கடாய் எடுத்துக்கோங்க. அதில் நான் அஞ்சு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். தேவையான காய்கறி ஃபஸ்ட் சேர்த்துக்கிறோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறோம். ஒரு table spoon soya sauce, dark soya sauce நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு table spoon red chilli sauce நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஃப்ரைட் சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். ஃபைவ் மினிட்ஸ் நீங்கள் நல்லா இதை கிளறி விடுங்க. நூடுல்ஸ் சேர்த்துக்கிறோம். இதில் ரெண்டு table spoon Schezwan sauce add பண்ணிக்கிறேன் நான். ரெண்டு கரண்டி எடுத்து நீங்கள் நூடுலை அப்படியே நீங்கள் பரட்டி விட்டீங்கன்னு சொன்னால் எல்லாமே ஈவனாக நமக்கு வந்து மிக்ஸ் ஆயிரும். லாஸ்ட்டில் ஸ்ப்ரிங் அனியன்ஸை அப்படியே நம்ம வந்து ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டால் நம்முடைய சிக்கன் சேஸ்வான் நூடுல்ஸ் ரெடி ஆயிடுச்சு. நம்முடைய சுவையான நூடுல்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சேஷ்வான் சிக்கன் நூடுல் எப்படி செய்யலாம்னு நம்ம பார்த்தோம். இந்த மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.